பாலக்கோட்டில் பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் என் பட்டு என் பெருமை திட்ட செயல் விளக்க கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள பீக்குள்ளி கிராமத்தில் பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் என் பட்டு என் பெருமை திட்ட செயல் விளக்க கூட்டம் பெண்ணாகரம் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் திருமதி ரெங்கபாப்பா தலைமையில் நடைபெற்றது. மத்திய பட்டு வாரியம் மற்றும் தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறை உதவியுடன் என் பட்டு என் பெருமை என்ற திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு மல்பெரி தோட்ட பராமரிப்பு மற்றும் புழு வளர்ப்பு மனை கிருமி நீக்கம் பற்றிய கள செயல் விளக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மத்திய பட்டு வாரிய விஞ்ஞானி மகேஷ் தோட்ட பராமரிப்பு மற்றும் கிருமி நீக்கம் பற்றி விவசாயிகளுக்கு நேரடியாக கள செயல் விளக்கம் கொடுத்தார். மேலும் மல்பெரி தோட்ட பராமரிப்பு, மண் பரிசோதனை செய்தல், மல்பெரி நடவு செய்தல், நீர் மேலாண்மை, உர மேலாண்மை, சொட்டு நீர்ப்பாசனம், மண் வளத்தை பாதுகாத்தல், பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை ஆகியவை குறித்து தெளிவான செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பாலக்கோடு தொழில்நுட்ப சேவை மையத்தின் உதவி ஆய்வாளர் ரமணன், இளநிலை ஆய்வாளர்கள் பிரபா, ஜம்பு மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று பட்டு விவசாயத்தில் உள்ள புதிய தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டனர்.